தேவர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் பெருமனார் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று நேர்மையான அரசியலை முன்னெடுத்து சென்றவர் அதனால் இன்று அவர் உயிரோடு இருந்திருந்தால் முழு ஆசீர்வாதமும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதை சார்ந்த இயக்கங்களுக்கும் கிடைத்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஏனென்றால் அவர் ஒரு துணிச்சலான ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்தார் நாங்க இன்னைக்கு சொல்றது என்னன்னா இன்னைக்கு துணிச்சலாக ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் இந்துக்கள் என்றால் அவர்கள் வேறுபடுத்தி பார்க்கப்படுகிறார்கள் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உட்பட ஆக இது தவிர்க்கப்பட வேண்டும் எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இன்னைக்கு நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக தமிழர்களாக மகிழ்ச்சி அடிக்கக்கூடிய ஒன்று என்ன என்றால் மரியாதைக்குரிய சிபி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசு தலைவராக வந்த பின்பு அவர்கள் இன்று மரியாதை செலுத்துவது தமிழர்களுக்கு ஒரு பச்சை தமிழருக்கு தமிழர் அவர்கள் எல்லாம் சேர்ந்து அளிக்கப்பட்ட மரியாதை இதில் முதலமைச்சர் அண்ணன் சிபிஆர் அவர்களை பார்த்து தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பார் என்று சொல்லி இருக்கிறார் அதை நான் வரவேற்கிறேன் அதே நேரத்தில் குடியரசு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு திமுகவின் பங்கு என்ன இருந்தது என்பதை அவர் மனசாட்சி தொட்டு சொல்லட்டும் நவீன் பட்நாயக்கு இருந்த பெருந்தன்மை இவருக்கு இல்லை ஏனென்றால் அங்கே அவர்கள் மாற்று கட்சியாக சேர்ந்தவராக இருந்தாலும் குடியரசுத் தலைவருக்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று தமிழக அரசு தள்ளாடி கொண்டிருக்கிறது திமுக இருந்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு பார்த்தீங்க என்றால் அறுபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு மேலே முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மேலே மிக மிக கடுமையாக குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம் நேரு நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் இதுவரைக்கும் ஏறக்குறைய ஏழு எட்டு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சதுப்பு நில காடுகள் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அங்கே ஊழல் நடந்திருக்கிறது சதுப்பு நில காடுகளின் எல்லை தெரியலன்னு தமிழக அரசு சொல்கிறது பொறுப்பேற்று தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும் இல்லை என்றால் பதவி விலக வேண்டும் ஒரு ஏற்கனவே ஒரு அதே சென்னையில குடிநீர் வழங்குதல் உட்பட எல்லாவற்றிலும் ஊழல் நடந்திருக்கிறது என்ற வகையில் நிச்சயமாக தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்

அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இதுவும் காழ்ப்புணர்ச்சி நான் வன்மையாக கண்டிக்கிறேன் ஏனென்றால் வாக்காளர் நேற்று கூட அண்ணன் கருநாகராஜனும் அண்ணன் கராத்தே தியாகராஜனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் ஆனால் சிறப்பு அந்த சீராய்வை சீரழிவு போல ஒரு தோட்டத்தை ஏற்படுத்தி வாக்குரிமை மறுக்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் பயன்படுத்துகிறார் நீங்க அந்த காலத்திலே சொல்லுவாங்க வீட்டுல மறைஞ்சவங்க எல்லாம் எங்கன்னு பார்த்தா திமுக அவங்க வாக்காளர் கூட்டிட்டு போயிருப்பாங்க ஓட்டு நான் அறுபத்தி ஏழுல இருந்து கேள்விப்படுறோம் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை ஆக இன்னைக்கு கொளத்தூர்ல இருந்து எல்லா இடங்களிலும் முறைகேடு நாள் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து சரி செய்யறதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க ஆக நீங்கள் பயப்படுகிறீர்கள் நீங்கள் முறைகேடால தான் திமுக வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது அந்த முறைகேடு எஸ்ஐஆர் அதன் மூலம் நீக்கப்படும் என்பதில் பதற்றத்தோடு இருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இன்னொன்று சில புதிய கட்சிகள் எஸ்ஐஆர் பத்தி தெரியாம பேசுகிறாங்க எஸ்ஐஆர் என்பது முறைகேடுகளை நீக்குவதற்கு அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் நியாயமான தேர்தல் நடைபெறும்

அந்த பதில் தான் எங்க எல்லாரோட பதிலும் திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது இன்னைக்கு ஏதோ கூட்டணி வைக்கிறோம்னு கேட்டதுனால யார மற்றவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது விஜய்க்கும் பங்கு கொடுத்திருப்பாங்க அதனால அஹ் எங்க கட்சி முடிவு தலைவர் முடிவு பண்ணுவாங்க தலைவர் முடிவு பண்ணுவாங்க அஹ் போறதா இல்லையான்னு ஆனா எஸ் நாங்கள் ஆருக்கு நாங்களும் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய அண்ணன்